Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பூ சம்மந்தமான சின்ன சின்ன tips தாங்க பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு வந்து பூ கட்டும்போது எப்போவுமே எந்த பூவாக இருந்தாலுமே மொட்டாக இருக்கும்போதே கட்டினீங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு வந்து வாடாமல் இருக்கும். கட்டுறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் எல்லாம் கட்டி பழகுறீங்க அப்படின்னா விரியாத பூவாக மொட்டாக கட்டும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதே மாதிரி பூ கட்டுறதுக்கு நூலும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து தைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மெலிசான நூல், அது வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்றா இந்த மாதிரி பூ கட்டுற நூல் இல்லைன்னா உள்ள நூல் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த நூலையும் வந்து அப்படியே வந்து வச்சு கட்டாமல் இந்த மாதிரி தண்ணியில் நினச்சிட்டு கட்டினீங்க அப்படின்னா அந்த காம்பு வந்து அருந்து போகாமல் இருக்குங்க. உங்களுக்கு கட்டுறதுக்கும் ஈஸியாக வரும். எப்போவுமே வந்து அந்த நூலை வந்து தண்ணியில் நினச்சிக்குங்க. முதல் தடவை வந்து பூ கட்டி பழகுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து பூவில் கட்டாமல் இந்த மாதிரி வந்து தீக்குச்சி வச்சு கட்டிக்கலாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் கட்டி பழகுனேன். பூ வைக்கிற மாதிரியே ரெண்டு சைடும் வந்து தீக்குச்சி வச்சுக்கலாம். ரொம்ப கட்டை மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த தீக்குச்சி இல்லாமல் இந்த தீக்குச்சின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இந்த விரல் தாங்க வந்து மெயினாக இது முடிச்சு போடுறதுக்கு. இந்த கட்டை விரலையும் சேர்த்து 3 விரலை வந்து இப்படி நூல் சுற்றிக்கணும். சுற்றிட்டு இப்படி உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த 3 விரலையும் எடுத்துகிட்டு இழுத்தோம் அப்படின்னா முடிச்சு விழுந்துருங்க. இப்போ அடுத்த இது நான் வச்சு காமிக்கிறேன். நீங்கள் கட்டி பழகும்போது நெருக்கியெல்லாம் வைக்க வேணாங்க, தள்ளியே வச்சுக்கோங்க. கீழே ஒரு சுற்று சுற்றிட்டு அந்த விரல் தான் இந்த நூலை இப்படி 2 விரலை பிடிச்சி கட்டை விரலை உள்ளே விட்டுறணும். அதுக்கப்புறமா அந்த தீக்குச்சியை சுற்றி இப்படி நூலை விட்டுட்டு அந்த விரல் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இப்படி இழுத்துறணுங்க. இதுதான் வந்து முடிச்சு போடுற மெத்தடு. ஃபஸ்ட்டு இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க தீக்குச்சியில் கட்டி அப்படின்னாலே பூ கட்டுறது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. தீக்குச்சியில் கட்டும்போது உருட்டியோ இல்லை வந்து நெருக்கமாக வைக்காமல் இந்த மாதிரி தள்ளி தள்ளியே வச்சு ஒரு பெட்டி ஃபுல்லாக கட்டி பழகுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பூ கட்டுறது ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. இப்போ அடுத்தது இதே மாதிரியே வந்து நான் பூவிலையும் கட்டி காமிக்கிறேன். அதே மாதிரி எப்போ ஃபஸ்ட் டைம் வந்து பூ கட்டி பழகுறவங்க இந்த மாதிரி ஜாதி பூவில் கட்டி பழகுனீங்க அப்படின்னா காம்பு நீளமாக இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதே மல்லிகை பூவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் காம்பு அருந்தருந்து போகும். இது கட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக பழகிக்கலாங்க. இப்போ அடுத்த பூ வைக்கிறேன். கீழே 3 பூ வச்சுட்டு அதே மாதிரியே மேலே 3 பூ வச்சுக்கலாங்க. இப்போ கீழே ஒரு சுற்று சுற்றிட்டு அந்த தீக்குச்சியில் முடிச்சு போட்டு காமிச்சாங்களா, அதே மாதிரியே தான் இந்த 2 விரலில் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்படி முடிச்சு போடணும். முடிச்சு போடுறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு உருட்டு உருட்டிக்கலாங்க. அந்த கட்டை விரல் வச்சு உருட்டிட்டு இப்படி முடிச்சு போட்டிங்க அப்படின்னா நல்லா நெருக்கமாக இருக்கும். இல்லைன்னா இதுக்கு இன்னொரு மெத்தட் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா 2 மெத்தடில் வந்து பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் ஈஸியான மெத்தட் வந்து இதுதான். கீழே வந்து எப்பவும் போல் வந்து ஒரு 3 பூ வச்சுக்குங்க. அடுத்தது மேலே அதே மாதிரி ஒரு 3 பூ வச்சுட்டு இப்போ எப்பவும் போல் வந்து கீழே ஒரு சுற்று சுற்றிக்கலாங்க. அதே மாதிரி மேலே வந்து அப்படியே முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு போட்டு முடிச்சுட்டு இப்படி அதுக்கப்புறமா கூட இந்த மாதிரி உருட்டி விட்டுக்கலாங்க. இப்படி உருட்டி விட்டுட்டு அடுத்த பூ வச்சுக்கலாம். இதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஃபஸ்ட் டைமுக்கு வந்து கட்டி பழகுறவங்களுக்கு இந்த மெத்தட் தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா நெருக்கமாகவும் வருங்க, கேப் இல்லாமல். முடிச்சு போட்டு அதுக்கப்புறமா வந்து இப்படி டைட்டாக வந்து சுற்றி விட்டுக்கலாங்க. நல்லா உருட்டி விட்டுக்கணும். அதே மாதிரி இப்போ அடுத்த பூ வந்து நான் கேப் விட்டே கட்டுறேங்க. இதுவும் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்த ஒரு டவுட்டு தான். அதாவது வந்து பூ கட்டினதுக்கப்புறமா அருந்து போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
நிறைய பேர் வந்து பூ தலையில் வைக்கும்போதே வந்து கொஞ்சம் கேப் வந்துருங்க. அந்த பின் பண்ணும்போதே வந்து பூ நிறையா அறுந்து போயிடும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி கேப் இருந்துச்சு அப்படின்னா இந்த பூவை வந்து இப்படி மேல் பக்கமோ கீழ் பக்கமோ அந்த ரெண்டு சைடு இருக்கிறத ஒன்று மேலே ஒன்று வந்து, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பூவுக்கு ரெண்டு செட் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலே வச்சுட்டு இப்படி ஒரு 2-3 தடவை வந்து இப்படி திருப்பி விட்டுக்கணுங்க. அதாவது ஆப்போசிட் ஆப்போசிட்டாக திருப்பினீங்க அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் பிரிஞ்சிடும். ஒரே சைடாக ஒரு 3 தடவை வந்து திருப்பி விட்டுக்குங்க. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நூல் உள்ளே இருக்கிறது வந்து முடிச்ச மாதிரி விழுந்துருங்க. பூவும் வந்து நல்லா நெருக்கமாக இருக்கும், அந்த கேப்பும் வராது, அருந்தும் போகாது, அப்படியே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாங்க, அம்மாக்கள் எல்லாருமே அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் இப்போத்த பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து தெரியாமல் இருக்குங்க. அதுக்காக நான் வந்து இது ஷேர் பண்ணியிருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.